பாரத பிரதமர் நரேந்திர மோடி பிறந்தநாள் கொங்கு நகர் மண்டல் சார்பில் கிரிக்கெட் போட்டி. பாரத பிரதமர் நரேந்திர மோடி எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு மாவட்ட தலைவர் K C M P Srinivasan ஆலோசனைப்படி கொங்கு நகர் மண்டலில் மண்டல தலைவர் முரளி ராஜாங்கம் தலைமையில் நமோ கிரிக்கெட் திருவிழா இரண்டு நாட்களாக நடைபெற்றது. மாவட்டம் முழுவதும் பல்வேறு அணிகள் கலந்து கொண்டனர். மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இறுதிப் போட்டியை துவக்கி வைத்து வெற்றி பெற்ற நான்கு அணிகளுக்கு பரிசுகளை வழங்கினார். உடன் மாநில செயலாளர் மலர்கொடி, கொங்கு நகர் மண்டல் முன்னாள் தலைவர் செந்தில்குமார், மாவட்ட பொதுச் செயலாளர் அருண்குமார், மாவட்ட பொருளாளர் ரவிக்குமார், மாவட்ட துணைத் தலைவர் சிவசங்கரி, மாவட்ட துணைத் தலைவர் சி பி சுப்பிரமணியம், மாவட்ட செயலாளர் ரம்யா, வழக்கறிஞர் பிரிவு மாநில செயலாளர் கீர்த்தி கண்ணன், மாநில செயற்குழு உறுப்பினர் நாச்சிமுத்து, முன்னாள் மாவட்ட பொருளாளர் நடராஜன் மற்றும் அனைத்து கொங்கு நகர் மண்டல நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். முன்னாள் மாவட்ட பொருளாளர் நடராஜ் முதல் பரிசாக பத்தாயிரத்தி ஒன்று முதல் பரிசு கோப்பையை காரைக்குடி சுதாகர் மெஸ் உரிமையாளர் பழனியப்பன், இரண்டாவது பரிசாக ஏழாயிரத்தி ஒன்று மற்றும் சுழற்கோப்பையை கொடிக்கம்பம் பாஸ்கரன், மூன்றாவது பரிசு ரூபாய் ஐயாயிரத்தி ஒன்று கோப்பையை இ எஸ் ஐ கார்த்தி, நான்காவது பரிசு கே எம் நெட்வொர்க் தொடர்பு நாயகன் பரிசினை சைனி நெட்வொர்க்ஸ் ஆகியோர் வழங்கியிருந்தார்கள்.